லைவ் அப்டேட்டு லைவில் ஒரு அதிர்ச்சியான சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இந்த கண்ணியம் பையன் வந்து தனக்கு Pr இருக்குது அப்படின்னு சொல்லி அவனே வந்து ஒத்துக்கிறான். அது மட்டும் இல்லாமல் ஒரு போஸ்ட்டுக்கு வந்து ஐநூறுரூவா வந்து கொடுக்குறானாமா. ஏற்கனவே வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு வந்து வேலை பார்த்துருக்கானாமா. அந்த கட்சி மூலியமாக தான் இவனுக்கு வந்து இந்த மாதிரி Pr ஒர்க் நடக்குது அப்படிங்கிறதையும் இந்த கண்ணியம் பையன் வந்து சொல்லியிருக்காங்க. அடா அடாடா என்னென்னு பாருங்கள், எப்படியெல்லாம் Pr பண்ணுறான்னு பாருங்கள். ஒரு அரசியல் கட்சி மூலமும் இவன் Pr பண்ணுறான் அப்படிங்கிறத அவனே சொல்கிறான். அது லைவில் வந்து அதை மியூட் பண்ணாங்க, எந்த கட்சி அப்படிங்கிறத மியூட் பண்ணிட்டாங்க. ஆனால் தெளிவாக பார்க்கும்போது தெரியும் எந்த கட்சி அப்படின்னு சொல்லி. ஏன்னா இவன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் நோவா அப்படிங்கிற அந்த இங்கிலீஷ்லாம் சொல்கிறதுக்கு இருக்குல்ல, அதில் வந்து யூடியூப்பில் வந்து பார்க்குற எல்லா பக்கமும் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி இந்த பாக்கெட் எஃப்எம் அப்படிங்கிறதுல வந்து இந்த விஜய் சேதுபதி வந்து பேசுவார், அதை வச்சுட்டு இவன் பேசுவான். பார்த்துருப்பீங்க, ஒரு புக்குக்கெல்லாம் வந்து விளம்பரம் பண்ணிட்டு. அதே மாதிரி நிறைய இடத்துல பார்க்கும்போது யூடியூப்புகள்லேயே நிறைய இவன் வந்து ப்ரொமோஷன் ஆகிட்டே இருக்கான். அப்போது அந்த ப்ரொமோஷனுக்குலாம் இவன் எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறான் அப்படின்னா, ஒரு போஸ்ட் போடணும் அப்படின்னா ஐநூறுரூவா. இவன் ஆல்ரெடி என்னென்னா இவன் எப்படி ப்ரொமோட் பண்ணணும், யூடியூப்பில் எப்படி, அதே மாதிரி ட்விட்டரில் எப்படி, அதே மாதிரி மீம்ஸ் பேஜில் வந்து எப்படி அப்படிங்கிறத பிரிச்சுருவானாமா. பிரித்து யூடியூப்பில் வந்து ப்ரொமோஷன் ஆகிறதுக்கு இப்போ வந்து சில கட்சிகள் வந்து எலெக்ஷன் அப்போ வந்து பாட்டெல்லாம் வந்து வெளியிடுவாங்க. அது வந்து விளம்பரமாகவே வரும். அது எந்த கட்சின்னு தெரியும், அது நிறையா கட்சி வரும், அந்த கட்சி அதில் ஒரு கட்சி. அதே மாதிரி தான் இவனுக்கு என்னென்னா, இவன் வந்து உள்ள பிக் பாஸ்குள்ளே இருக்கனால இவனுக்கு மக்கள்கிட்ட வந்து இவன் போய் சேரணும் அப்படிங்கிற மாதிரி இவன் நல்ல விஷயங்களை வந்து சொல்கிற மாதிரி, மக்களுக்கு வந்து பாசிட்டிவான விஷயங்களை சொல்கிற மாதிரி நிறையா வந்து வந்துட்டுருக்கு. அதுக்கெலாம் இவன் எவ்வளோ செலவு பண்ணுறான்னா ஒரு நாளைக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபா செலவு பண்ணுறானாமா. அவனே சொல்கிறான். இப்போ நம்மளுக்குலாம் அந்த ஓரம் தெரியாது. ஏன்னா நம்ம எந்த Pr டீமுக்கு வந்து இப்போ இது இல்லை. நம்ம பேசுகிறது வந்து சூப்பர் நோவாவோ இல்லை வந்து பாக்கெட் எஃப்எம்மோ குக்கு எஃப்எம்மோ இல்லை வந்து சில அரசியல் கட்சிகளுக்கு சாதகமாகவோ அந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து பெய்டு காசு வாங்கிட்டு பேசுனதில்லை. ஆனால் இவன் வந்து அதை பண்ணியிருக்கான் அப்படிங்கிறத அவனே வந்து ஒத்துருக்கான். மக்களே போடு, இவன் தான் நம்பர் ஒன் Pr வச்சுருக்கான். அது யூடியூப்ல எல்லாம் ஹெவியாக நடக்குது, எல்லாருமே பார்த்துருப்பீங்க. சூப்பர் நோவா இந்த மாதிரி இது அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு அரசியல் கட்சியோடு சேர்ந்து இவனுக்கு வந்து ப்ரொமோஷன் இருக்குது அப்படிங்கிறத அவனே வந்து ஒத்துருக்கான். பாருங்கள் மக்களை, எவ்வளோ பெரிய பிராடுகாரனாக இருக்கா அப்படின்னு சொல்லி, எவ்வளோ பெரிய Pr வச்சுருக்கான் பாருங்க மக்களை, இவன் எவ்வளோ பெரிய பிராடுகாரன் அப்படின்னு சொல்லி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.